Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்குன்னு என்னென்ன ராசி பலன்கள் அமைஞ்சிருக்கு, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாம் எப்படி அமையும் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம வழங்க இருக்கிறதுனால உங்களுக்கு இதனால முழு பெனிஃபிட் கிடைக்குங்க. அதனால முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது புதிய ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுங்கிற ஆசை இருந்ததுன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்திருக்குங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 7ஆம் இடத்துல சூரியன் மற்றும் குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ராசி 5ஆம் இடத்துல ராகுடன் இணைந்து கொண்டுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகமான நன்மைகளை நீங்கள் வந்து சுலபமாக பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க. அதனால நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் நீங்கள் சில சுப நிகழ்ச்சியில கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக சொந்த பந்தங்களை மீட் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக கலகலப்பான இல்லை சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்களுக்கு பல வகையில் கிடைக்குங்க. மாற்றினத்தவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க, நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால சில முக்கியமான காரியங்களை நீங்க வந்து நல்ல காரியங்களை இன்னைக்கு நிறைய முடிக்க முடியும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நாள் கூட சொல்லலாம். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டுல குறிப்பாக சுப நிகழ்ச்சி நடத்தணும், திருமணம் அல்லது இதர சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னா உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக கை கொடுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல அதீதமான நல்ல தன லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதிகரிக்கும். உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கொடுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒன்று சொல்லலாம். கிடைக்கக்கூடிய தன லாபத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி நீங்கள் வந்து ஒன்று ரெண்டாம் மாத்திரத்துக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க. சில முக்கியமானவர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு மனதில் வந்து உற்சாகத்தை உருவாக்கி தரும். அந்த மாதிரி நல்ல மீட்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது.
உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்க குடும்பத்துக்காக நல்ல சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரதுனால உங்களுக்கு மகிழ்ச்சியில் மற்றும் நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல் வந்து மிக சாதகமாக இருக்கும். இந்த சாதகமான சூழலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மனதில் ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்வை கொண்டு வந்து தரும். மனதில் உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நாளுங்க இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நிறைய புதிய ஐடியாக்கள் உருவாகுங்க. சிந்தனை வளம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை வந்து நீங்க ஈடுபட முடியும். உங்க காரிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து முத்து முத்தாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். தொட்டது துலங்கும்னு சொல்லலாங்க. சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னா எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தங்கமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. மேலும் நீங்க வந்து ஏற்கனவே தடைப்பட்டிருந்த காரியங்களை கூட இன்னைக்கு ஒரு முயற்சித்து பாருங்க. உங்களுக்கு டக்குன்னு முடிஞ்சிருங்க. இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் கூட உங்களுக்கு முடியக்கூடிய ஒரு சிறந்த யோகம் இருக்குங்க. சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகளும் சிறப்பாக முடியும். உங்க வீட்டுல வந்து மங்களவாசி விரைவிலேயே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த தினம் சக்தி மிக்க நாளுங்க. உங்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் நல்ல சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு சலிப்பு தட்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு வெற்றி பின்னாலும் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் வந்து சேருங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஏதாவது முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா முக்கியமான சில முதலீடுகள் இருந்து இன்னைக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பழைய முதலீடு இன்றைய தினம் லாபம் நீங்கள் உங்களுக்கு ஈட்டி தரும். உங்களுக்கு சில சந்தோஷமான தகவல் வந்து தபால் மூலமாக வந்து சேரலாம். அதனால நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மிக சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஒட்டுமொத்த குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணமாக அந்த சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு இருக்குங்க. எனவே நல்ல செய்திகள் நிறைந்த நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த காதல் உணர்வை வந்து உங்க மனம் குறைந்த வாழ்க்கை துணையிடமிருந்து உங்க காதலிடமிருந்து நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே இன்றைய தினம் காதலை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். புதிதாக ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களது காதலரின் மனநிலையை பொறுத்து நீங்க அவருடைய நல்ல மூட்ல இருக்கும்போது நீங்க போய் ப்ரப்போஸ் பண்ணலாங்க. காதலை தெரிவிப்பதற்கு உகந்த ஒரு நாள். உங்க காதலை முழுமையாக வெளிப்படுத்துங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்க காதலர் வந்து நேசிக்கிறீங்க அப்படின்றத அவர் புரிந்து கொள்ளணும். மறக்காம பூக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூக்கள் காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க காதலர்களிடம் பூக்களை பரிசாக அளியுங்கள். உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் எல்லாத்தையும் உங்க நெருக்கமானவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த நினைவுகள் மூலமாக உங்களுக்கு உங்க நெருக்கமானவர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. நட்புறவுகளை புதுப்பித்துக் கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்களை சந்திக்கலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அட்லீஸ்ட் போன்லயாவது பழைய நண்பர்களை நீங்க வந்து ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு நட்புறவுகள் புதுப்பிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன சிக்கல் இருந்தா அதெல்லாம் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி தந்தாலும் அதெல்லாம் இணைத்து நீங்க வந்து நேரத்தை வீணடிக்க கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக மனமுடைந்து போகக்கூடாதுங்க. சிறப்பான வகையில நிறைய காரிய வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான வரம் கிடைத்த ஒரு வாழ்வு உங்களது மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பாக அமையும். உங்களுக்கு உங்க காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய ரொமான்ஸ் உணர்வுகள் வெவ்வேறு வகையில உங்களுக்கு ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க. நல்ல புத்துணர்வையும் உருவாக்கி தரும். இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களுடைய உண்மையான டேலண்ட்டை அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து வெளிப்படுத்துவாங்க. எனவே உங்களது திறமைகள் படைப்பாற்றல் எல்லாம் வெளிவரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். தொட்டது பொன்னாகும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. உங்க குடும்பத்துக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான தொந்தரவுகள் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மன நிம்மதி மற்றும் நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள். கடன் பிரச்சனைலாம் ஓரளவு கண்ட்ரோலில் வரும். ஹாப்பியாக இருப்பீங்க. குடும்பமே ஹாப்பியாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுடைய மற்றும் மிகப்பெரிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய விஐபியுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட நாளாக சந்திக்க முடியாத சில நண்பர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு கொடுங்க. அற்புதமான ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகள் கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வேண்டியது கிடைக்குங்க. சாதகமான சூழல் இருக்கும். அதனால அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மனதளவில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் மூலமாக உற்சாகம் வந்து சேரும். நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில் நாள் முழுக்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷமாக இருக்கீங்க. உங்க சிந்தனை வளம் மேம்படுங்க. புதிய ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நிறைய வெற்றிகளை உருவாக்கி கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.